ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்து இரண்டாம் திருமொழி, அதனுடைய நிறைவு பாசுரம் பத்தாவது பாசுரம் பலஸ்ருதி என்ற பலன் சொல்லும் பாசுரம் இன்றைக்கு அனுபவ அனுபவிக்கலாம். மகாராஜர் முன்னிலையிலேயே கூறினோம் என்று அரக்கர் சொல்லியும் வானரர்கள் தோற்றோர் வென்றோர் பெருமையைச் சொல்லி ஆடும் குளமணி தூர கூத்தினை காண விளைந்து பதிலேற பதில்கள் பதிலேதும் கூறாமல் இருக்க, அவர்கள் அரக்கர்கள் சுக்ரீவனிடம் சொல்லி அவர் முன்னிலேயே சொன்னோம் எங்களை கொல்லாதீர்கள் என்று சொல்லியும் கூட வானரர்கள் அமைதியாக இருந்தார்கள். ஏனென்றால் தோற்றவர்கள் வென்றவர்களுடைய பெருமையை சொல்லி ஆடக்கூடிய குளமணி தூர கூத்து, குளமணி தூர கூத்து என்று ஒன்று ஒன்று இருக்கிறது, அதனை ஆட வேண்டும். அதனை ஆடும் அந்த இவர்கள் ஆடுவதை காண்பதற்காக விளைந்து இவர்கள் பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக இருக்க, வானரர் எல்லோரும் அறிய பொங்கத்தம் என்று சொன்னோம் என்று தங்கள் அச்சத்தாலே அரக்கர் சொல்லியவற்றை இப்பாடலிலே கூறி இத்திருமொழி வல்லாருக்கு கிட்டக்கூடிய பலனையும் அதாவது பேற்றினையும் தமான தன்மையிலே சொல்லி இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். முதல் ஒன்பது பாசுரங்களும் அரக்கர் பாவனையிலே வந்தது. இந்த பத்தாவது பாசுரம் தாமான தன்மையிலே திருமங்கையாழ்வார் அருளி செய்திருக்கிறார். அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலம் தீர அணியிலங்கை அளித்தவன் தன்னை பொங்குமா வல்லவன் கலிகன்றி புகன்ற பொங்கத்தம் கொண்டு இவ்வுலகினில் எங்கும் பாடி நின்று ஆடுமின் தொண்டீர் இம்மையே இடரில்லை இறந்தால் தங்கும் ஊர் அண்டமே கண்டுகொண்மின் சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலம் தீர அணியிலங்கை அளித்தவன் தன்னை பொங்குமாவலவன் கலிகன்றி புகன்ற பொங்கத்தம் கொண்டு இந்த உலகினில் எங்கும் பாடி நின்று ஆடுமின் தொண்டீர் இம்மையே இடரில்லை இறந்தால் தங்கும் ஊர் அண்டமே கண்டுகொண்மின் சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ என்ற இந்த பல பலச்சுருதி பாசுரம். இதனுடைய பதவுரை பார்க்கலாம். அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலம் தீர, தேவருலகில் உள்ள தேவர்களுக்கு துயரம் தீரும்படியாக, ஆகுலம் என்றால் துயரம், அணி இலங்கை அழித்தவன் தன்னை, அழகிய இலங்கையை அழித்த சக்கரவர்த்தி திருமகன் தொடர்பாக பொங்கு மா வலவன் கலிகன்றி, உற்சாகத்தை உடைய ஆடல்மா என்ற குதிரையை செலுத்த வல்ல ஆழ்வார் புகன்ற பொங்கத்தம் கொண்டு அருளி செய்த, அந்த ஆழ்வார் அருளி செய்த பொங்கத்தம் பொங்கு என்ற திருமொழியை மனதிலே கொண்டு இந்த உலகினில் எங்கும் பாடி நின்று ஆடுமின், இந்த உலகத்திலே எங்கும் பாடிக்கொண்டு ஆடுங்கள் தொண்டர்களே, இம்மையே இடரில்லை தொண்டீர், இம்மையே இடரில்லை தொண்டர்களே, உங்களுக்கு இப்பிறப்பில் துன்பம் ஒன்றும் வாராது. இறந்தால் தங்கும் ஊர் அண்டமே. அப்படி இறந்தால், உடலை துறந்தால் பிறகு தங்கும் இடம் பரமபதம்தான். கண்டுகொண்மின், இதனை அனுபவத்தால் அறிந்து கொள்ளுங்கள். பொங்கத்தம் பொங்கோ தடம் சாற்றினோம். பொங்கத்தம் பொங்கு என்ற பறையொலியை வாயால் எழுப்புவது உங்களுக்கும் ஏற்றது என்று எல்லோரும் அறிய கூறினோம் என்று ஆழ்வார் தம் தாமான தன்மையிலே கூறுகிறார். அடியார்களே, அதாவது இந்த பலச்சுருதியிலே எப்பொழுதும் மூன்று பகுதிகள் இருக்க வேண்டும், மூன்று செய்திகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே நாம் அறிந்த ஒன்று. அதாவது அந்த திருமொழி அல்லது அந்த பாடல், அந்த பிரபந்தம் அல்ல நூல் யாரை பற்றி கூறுகிறது, யாரை பற்றி பேசுகிறது, அந்த பாட்டுடை தலைவன் யார், அவனுடைய பெருமைகள் என்ன, அடுத்து யார் பாடுகிறார்கள், அது அவருடைய நூலாசிரியருடைய அந்த திருமொழி ஆசிரியருடைய பெருமை என்ன, மூன்றாவது அந்த புத்தகத்தின் பயன் என்ன, அந்த திருமொழி கற்றவருக்கு அந்த திருமொழி பாடுபவருக்கு பயன் என்ன. இந்த மூன்று செய்திகளையும் இந்த பலச்சுருதி கொண்டிருக்க வேண்டும். அதிலே அந்த மூன்று செய்திகளும் இதிலே அடங்கி இருக்கின்றன. அடியார்களே, தேவலோகத்தில் உள்ள தேவர்களின் துயரம் தீரும்படியாக அழகிய இலங்கை இலங்கையை அழித்த சக்கரவர்த்தி திருமகன் விஷயமாக இதன் மூலம் யார் மேல் பாடப்பட்டிருக்கிறது, அவனுடைய பெருமை என்ன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து யார் பாடினார்கள்? கிளர்ச்சியை, அதாவது உற்சாகத்தை உடைய ஆடல்மா என்னும் குதிரையை நடத்த வல்லவரான ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த, ஆக திருமங்கை ஆழ்வார் அருளி செய்தது. அவருக்கு ஆடல்மா என்னும் குதிரை இருந்தது, அது மிகுந்த உற்சாகத்துடன் கிளர்ச்சியை உடையது என்ற செய்திகளை சொல்கிறார். யார் பாடியது என்றது வந்துவிட்டது. அடுத்து அந்த ஆழ்வார் அருளி செய்த பொங்கத்தம் பொங்கோ என்ற இந்த வெற்றி பாசுரங்களை இந்த உலகில் உள்ள எல்லா இடங்களிலெல்லாம் பாடிக்கொண்டு கூத்தாடுங்கள். இதனை செய்தால் தொண்டர்களே, உங்களுக்கு இந்த பிறவியில் ஒரு வகை துன்பமும் உண்டாகாது. இறந்த பின்பு நீங்கள் போய் சேர்ந்து நிலை நிற்கும் இடம் பரமபதமே ஆகும். இதனை அனுபவத்தாலே கண்டுகொள்ளுங்கள். பொங்கத்தம் பொங்கு என்ற பறையொலியை வாயால் எழுப்புவது உங்களுக்கும் ஏற்றது என்று எல்லோரும் அறியச் சொன்னோம். வெற்றியோ வெற்றி என்று திருமங்கையாழ்வார் கூறுகிறார். அதாவது இந்த பாடல்களை பா அறிந்து கற்று எல்லோ இடத்திலும் பாடுபவர்களுக்கு இந்த பிறவியிலே எந்த துன்பமும் வராது. இறந்த பின்பு பரமபதம் தான் அவருக்கு. பரமபதம் சென்று எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டு நிலையாக இருக்கலாம் என்ற அந்த பலனை சொல்லுகிறார். ஆக அந்த மூன்று செய்திகளும் இதிலே இடம்பெற்றிருக்கின்றன. ராவணனுடைய கொடுமையினால் குடியிழந்து வருந்தின தேவஜாதிகள் செவ்வனே குடிவாழுமாறு இலங்கையை சாம்பலாக்கிய ராமபிரானுடைய வீரத்தை தோற்ற அரக்கர்களின் பாசுரத்தாலே கவி பாடின திருமொழியை, இந்த திருமொழியை கொண்டு தொண்டர்களே இந்த உலகில் பாடி ஆடுங்கள். அப்படி செய்தால் இம்மையிலே ஒரு துன்பமுமின்றி வாழப்பெறுவீர்கள். இறந்த பின் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் அடைவீர்கள். இதனை எல்லோரும் அறியச் சொன்னோம் என்று இந்த திருமொழி கற்றாருக்கு பயனுரைத்து நிறைவு செய்கிறார் ஆழ்வார். பொங்குமா வலவன். இந்த ஆழ்வார் தனதாக கொண்டு ஏறிச் செலுத்திய சிறந்த குதிரைக்கு ஆடல் மா என்று பெயர். அதுவே இங்கு பொங்குமா என்று சொல்லப்பட்டது. வலவன் வல்லவன் சமர்த்தன் பாகன் என்றபடி பொங்கத்தம் தடம் பொங்கத்தம் பொங்கோ என்றதன் ஏகதேச அனுகாரம் பொங்கத்தம். முன் ஒன்பது பாசுரங்களின் முடிவிலும் தடம் பொங்கத்தம் பொங்கோ என்றது ராமபிரானின் வெற்றியை அரக்கர்கள் எடுத்துரைத்ததை குறிக்கும். இந்த பாட்டின் முடிவில் தடம் பொங்கத்தம் பொங்கும் என்றது எம்பெருமானின் வெற்றியை ஆழ்வார் தாம் உரைக்கிறபடி. இந்த திருமொழியானது இந்த இருள் தருமா ஞாலத்தை தோற்பித்து வெற்றி பெறும்படியை சொல்லுகிறது என்பாரும் உளர். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை விவரணம் பார்க்கலாம். அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலம் தீர அணியிலங்கை அளித்தவன் தன்னை பொங்கு மா வலவன் கலிகன்றி. தேவர் இனத்தவர் தம் இருப்பிடங்களில் நிம்மதியாக வாழும்படியாக அழகிய இலங்கையை அளித்த சக்கரவர்த்தி திருமகனை பற்றியே இந்த திருமொழி பாடப்பட்டது. அவனைப் போன்று ஆண்மை மிக்கவர் அல்லரோ கவி பாடினார். அந்த அரக்கர்களுக்காக அமைத்த பாடல்களின் தொகுப்பல்ல இந்த திருமொழி. ஜிதம் தே உன்னால் வெல்லப்பட்டது என்றால் எல்லாருக்கும் சொல்ல வேண்டுமே. புகன்ற சொல்லிய பொங்கத்தம் கொண்டு இவ்வுலகினில் எங்கும் பாடி நின்று ஆடுமின் தொண்டீர் இம்மையே இடரில்லை. பொங்கத்தம் பொங்கு என்ற வெற்றி திருமொழியை மனதிலே கொண்டு இந்த உலகில் எங்கும் பாடிக்கொண்டு ஆடுங்கள் தொண்டர்களே, ஆடுங்கள். உங்களுக்கு இந்த பிறப்பிலே துன்பம் ஒன்றும் வாராது. இறந்தால் தங்கும் ஊர் அண்டமே கண்டு கொண்மேன். இந்த உடலை விடுத்த பிறகு இருக்குமிடம் பரமபதமாகும். இதனை அனுபவத்தாலே நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இதனை எல்லோரும் அறிய இந்த பயனை சொன்னோம். சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. பொங்கத்தம் பொங்கு என்கின்ற சப்தானுகாரம் உங்களுக்கு ஏற்றது என்றதை எல்லோரும் அறியச் சொன்னோம். இதனை மனதிலே கொண்டு இந்த உலகில் எங்கும் பாடிக்கொண்டு ஆடுங்கள். தொண்டர்களே, உங்களுக்கு இப்பிறப்பில் துன்பம் ஒன்றும் வாராது. இந்த உடலை விட்ட பிறகு தங்கப்போகும் இடம் பரமபதமே என்று அறிந்து கொள்ளுங்கள் என்பதை எல்லோரும் அறியச் சொன்னோம். பரமபதத்தை அடைந்து எம்பெருமானுக்கு அந்த நித்தியமாக எப்போதும் யுவாவாக இருந்து கைங்கரியம் செய்து மகிழ்ந்து வாழலாம் என்று என்ற பலனை சொல்லி இந்த திருமொழியை தலை கட்டுகிறார் திருமங்கையாழ்வார். அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை இந்த பலச்சுருதியை அன்வயிக்கலாம். அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலம் தீர அணியிலங்கை அளித்தவன் தன்னை பொங்கு மாவலவன் கலிகன்றி புகன்ற பொங்கத்தம் கொண்டு இவ்வுலகினில் எங்கும் பாடி நின்று ஆடுமின் தொண்டீர் இம்மையே இடரில்லை இறந்தால் தங்கும் ஊர் அண்டமே கண்டுகொண்மின் சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ என்று அருளிச் செய்கிறார் திருமங்கையாழ்வார். அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம். இந்த திருமொழியின் ஒரு தொகுப்பு, கருத்து தொகுப்பினை மீள்பார்வையாக பார்ப்பதற்காக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். சக்கரவர்த்தி திருமகன் எம்பெருமான் ராமபிரான் திருவடிகளே சரணம். கலிகன்றி கலியன் பரகாலன் அரட்டமுக்கி அடியார் சிஎம் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.